மீண்டும் போராடுவதற்கு அவளிடம் சக்தி இல்லை. மீண்டும் இந்த உலகத்தோடும் ஏமாற்றுத்தனம் நிறைந்த மனிதர்களோடும் சண்டை செய்வதற்கு அவளிடம் பலம் இல்லை. அவள் தோற்றுவிட்டாள். அவள் உடைந்து போய்விட்டாள். அவள் பலமிழந்து போய்விட்டாள். அவளால் இனிமேல் இயலாது. அவளால் இனிமேல் ஒரு நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள இயலாது. அவளால் மீண்டும் ஒரு நிராகரிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவளால் மீண்டும் ஒரு நம்பிக்கை இழப்பை சமாளிக்க இயலாது. அவள் துவண்டு போய்விட்டாள். மீண்டும் போராடுவதற்கு அவளிடம் சக்தி இல்லை. மீண்டும் இந்த உலகத்தோடும் ஏமாற்றுத்தனம் நிறைந்த மனிதர்களோடும்.